மாலையிட்டு கூட்டி வந்து மருத்துவராய் போனதில்லை. தகப்பனிடம் போய் வாரே, தகப்பனிடம் போய் வாரே, சங்கரரே போய் வாரே. அதாவது பார்வதியானவள் பகவானிடத்திலே வந்து சொல்லுகின்றாள், சுவாமி மாலையிட்டே கூட்டி வந்து மருத்துவராய் தக்காபுரம் என்னை அழைத்து செல்லவே இல்லையே.
என்ன பார்வதி? பார்வதி, இப்ப என்ன ஆசை உனக்கு அதை சொல்லு பார்ப்போம்.
எங்க அம்மாவையும் அப்பாவையும் நான் உடனே பார்க்கணும்.
பார்வதி, பார்க்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய். பார்வதி, இப்போது நீ சென்றால் என்ன ஆகும் தெரியுமா?
போகாதி பார்வதியே பார்வதியே
பார்வதியே,
அந்த பொல்லாத தக்கனிடம் தக்கனிடம்
பார்வதியே, பார்வதியே,
பார்வதியே நீ போனால் அவன் இறப்பான் நிச்சயம் தான் பார்வதியே. அவன் இருந்தாலும் போய் வாரேன், இருந்தாலும் போய் வாரேன், மருந்தாக இருந்தாலே மருந்தாக இருந்தாலே மகதேவா போய் வாரே.
மருந்தாக இருந்தால் மகதேவ போய் வாரே.
சுவாமி, என்ன நடந்தாலும் சரி எங்க அம்மாவையும் அப்பாவையும் நான் பார்த்தே ஆகணும்.
என்ன கண்டிப்பா போகணும்னு முடிவெடுத்து வந்திருக்கிறா.
ஆமா
அதுக்கப்புறம் என்னிடத்தில் ஏன் கேட்கிறாய் பார்வதி? போய்விடு கண்முனை மொழியாது.
சுவாமி, போய் என்று சொல்கின்றீர்களே, போய் வா என்று ஒரு வார்த்தை சொன்னால் குறைந்தா விடுவீர்கள்.
ஒரு கணவனிடத்திலே ஒரு அன்பாய் ஒரு வார்த்தையை பேசி அனுமதி வாங்கி ஒரு இடத்திற்கு சென்றாய் என்றால் போய் வா என்று சொல்லி அன்போடு விடை கொடுத்து அனுப்பலாம்.
சரி சரி.
நீ என்னை மீறி செல்லக்கூடிய காரணத்தினால் அங்கு உனக்கு பெருமை என்பது கிடைக்காது. போய்விடு பார்வதி.
பார்வதியானவள் பகவானிடத்திலே விடை வாங்கிக் கொண்டு தக்காபுரத்திலே வரும் பொழுது தக்க ராஜனானவள் வடக்கு முகமாக அமர்ந்து ஒரு வேள்வியானது வளர்த்துக் கொண்டிருக்க பார்த்தாள் இந்த பார்வதா தேவியானவள்.
சரி, ஆனவள்
வடக்கே வந்தாள் பார்வதியாள் வடக்கு தெற்கு முகமானால், தெற்கே வந்தாள் பார்வதியாள் திரும்பிக் கொண்டான் மேற்கு முகம், கிழக்கே வந்தாள் பார்வதியாள் கிளிமொழியாள் ஏது சொல்வார்?
கிழக்கே வந்தாள் பார்வதி,
பார்வதியாள்
ஏது
வடக்கே வந்த அப்பா என்று அடைதொழுதாள்,
மறுத்ததற்கு முகமாக திரும்பினான் தக்க மகராஜன்.
தெற்கே வந்து தந்தையே என்று அடைதொழுதாள்.
மேற்கு முகமாக மாறினான் தக்க மகராஜன்.
அந்த நேரத்திலே சொல்லுகின்றார்கள் மற்ற முனிமார்கள் எல்லாம், என்ன
ஏ தக்க மகராஜனே, உன்னுடைய மகள் பார்வதி வந்திருக்கின்றாளே, எட்டி தான் பார்க்க கூடாதா ஐயா?
அடே முனிமார்களை, இவளா எனக்கு மகள்?
என்னய்யா? அவளேதான்.
எனக்கு இவள் மகளும் அல்ல, நான் அவளுக்கு தகப்பன் அல்ல. ஆண்டியோடு சென்றவளுக்கு அம்மையுண்டோ அப்பனுண்டோ? பண்டாரத்தோடு சென்றவளுக்கு பாறைக்கோட்டை இங்கு உண்டோ? எனக்கு இவள் மகளும் அல்ல, நான் அவளுக்கு தகப்பன் அல்ல.
எனக்கு இவள் மகளும் அல்ல,
மகளும் அல்ல.
நான் அவளுக்கு தகப்பன் அல்ல.
ஆண்டியோடு சென்றவளுக்கு அம்மையும் கிடையாது, அப்பனும் கிடையாது.
அழுகிறவன் தள்ளிப்போ.
பண்டாரத்தோடு சென்றவளுக்கு பாறை கோட்டையிலே இங்கு இடமே கிடையாது.
ஆமா, ஆண்டியோடு சென்றவள் இங்கு வர்ற காரணம் என்ன?
அந்த நேரத்திலே சொல்லுகின்றாள் பார்வதி,
வந்ததே கோபம், என்மை இங்க இருக்க முடியாது.
அடே தக்கராஜா, யாரை பார்த்தடா ஆண்டி இறப்பர் என்று சொல்லுகின்றாய்?
என் கணவனை பார்த்துதான் சொன்னேன்.
என்னுடைய கணவனை பார்த்தார். டேய் தக்கராஜா, ஆண்டி என்று சொன்னாலே ஆதிபரன் அவரல்லவோ, பண்டாரம் ஆனாலோ பரமசிவன் அவரல்லவோ, இறந்து கொண்டு தெரிந்தாலோ, இறந்து கொண்டு தெரிந்தாலோ ஈஸ்வரனார் அவர் அல்லவோ.
என்னடி?
இறந்து கொண்டு தெரிந்தாலோ, இறந்து கொண்டு தெரிந்தாலோ ஈஸ்வரனார் அவரல்லவோ. ஆண்டு என்று சொன்னாலும் ஆதிபரன் அவரல்லவோ தக்கா.
அப்பனுடைய மனைவி இங்கு வர காரணம் என்ன?
இறந்து கொண்டு தெரிந்தாலும் ஈஸ்வரனார் அவரல்லவோ தக்கா.
மாடேரியின் மனைவி அல்லவா நீ எதற்காக வந்தாய்?
டேய் தக்கராஜா, ஆண்டி என்று சொன்னதினா அழியுத காவல் வாழ்வு உன் வேள்வி சுடலை கழோ உயர் வேள்வி அழியும் தக்கா.
என்ன?
நீ வளர்த்த வேள்வியிலே, நீ வளர்த்த வேள்வியிலே நிச்சயமாய் தக்கா.
வளர்த்த வேள்வி நிச்சயமாய் நீ இறப்பா.
ஆண்டு என்று சொன்னதினால் அழியும் தக்காவனுடைய வாழ்வை
இறப்பனுடைய மனைவி அல்லவா?
டேய் மாடேறி என்று சொன்ன காரணத்தினால் நீ மாடனாக பிறக்க கடவாய்.
என்ன நீ போவலி அம்மா?
உன்னுடைய வேள்வி முழுவதும் சுடலை களமாகவே மாறட்டும்.
சுடலை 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 என்ற பெரும் சாபம் எழுதிட்டாய் பார்வதி.
சாபத்தை கொடுத்து பார்வதியா ஒரே ஓட்டமா ஓடி கைலாச மலைக்கு வந்துட்டார்.
அந்த நேரத்தில் பார்த்தார் பகவான் கூறுகின்றார், பார்வதி எங்கு வந்தாய் பார்வதி?
பகவானே சுவாமி, தாங்களுடைய வார்த்தையை காதுல கேட்காம என்னுடைய தாயும் தகப்பனையும் பார்ப்பதற்காக நான் சென்றேனே.
பார்வதி, வாடிய முகத்தோடு வந்திருக்கின்றாயே, காரணம் என்ன சொல்லு?
சுவாமி, என்னுடைய தகப்பன் தக்கராஜன் தாங்களை பார்த்து ஆண்டி இறப்பன் வேயன் வித்தன் அவரூராக பேசிவிட்டார்.
இப்படியெல்லாம் நடக்கும்னு எனக்கு முன்பாகவே தெரியும்.
அதனாலதான் நீ போகும்போது போகாதே என்று சொன்னேனே பார்வதி,
என்ன சொன்ன தெரியுமா? பார்வதி
போயல்லோவினை வாங்கி கொடு வந்தார்.
போகாதே என்று சொன்னேனே பார்வதி,
சொன்னேனே பார்வதி,
போயலோவினை வாங்கி கொண்டு வந்தார்.
சாக மாட்டாமல் இந்த பூஞ்சொல்லை சடுதி கையில போகச் செல்கின்றார். போக சொல்லி பைத்தியக்காரியே ஆசை கொண்டவள்
பைத்தியக்காரியே
ஆசை கொண்டவள் ஆண்டுச்சி அல்லவோ, அப்பன் யாரு தாய் யாரு மகளாரே. மாறி மாறி மறைந்தாரே தக்கனோ மகதேவா அவனை கொல்ல வேணுமே.
அவனை கொல்ல வேண்டுமே.
பகவானே, தகப்பன் தக்கராஜனோ தாங்களை வார்த்து ஆண்டி இறப்பன் பேயன் வித்தன் என்று அவதூறாக பேசிவிட்டார்.
என்ன அதனால நீ போகக்கூடிய நேரமே போகாதன்னு எத்தனையோ முறை எடுத்துரைத்து.
சுவாமி என்ன
நம்ம பொதுவா நான் ஒண்ணு சொல்றேன் கேளு. ஒரு கணவனுடைய வார்த்தையில 10ல ஒரு வார்த்தையாவது மனைவி கேட்கணுமா? இல்லன்னா இது மட்டும் இல்ல, இதை விட கேவலம் தான் உன் வாழ்க்கையில பாத்துக்க.
சுவாமி, என்னுடைய தாயும் தகப்பனையும் இப்பொழுதே தாங்கள் கொல்ல வேண்டும்.
கொல்ல வேண்டும் என்று கோபத்தோடு வந்து நிற்கிறாயே பார்வதி. பொதுவாக பெண்கள் கோபத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதுபோல் நடந்து விட்டது என்று சொன்னால் ஒப்பாரி வைத்து அழுவார்கள்.
சரி, நான் ஒன்னும் அழமாட்டேன். எங்க அம்மையும் அப்பா சத்தா, எங்க அம்மாவையும் அப்பாவையும் உடனே கொல்லுங்க சுவாமி.
கொல்ல வேண்டுமா?
ஆமா,
கொல்ல வேண்டும் என்று அம்மை உமையானவள் சொல்லக்கூடிய சமயத்தில்
நீர் அணையும் நெற்றியிலே வியர்வையானது வடிய சரி,
அந்த வியர்வையை வாரி அப்படியே வெட்டா வெளியில விட்டிருந்தார் பகவான்.
அங்கே யார் வந்து பிறக்கின்றார் பாருங்கள். எரிந்த வேர்வையில் இணை வேர்வை புத்திரல் இமை முழிக்கும் வந்து வீரப்பாரா. வேர்வை புத்திரல்
வந்து
10 தலை 20 கையுமாய் வாரவாளோடு கத்தியோ பிறந்த நல்ல இன வேர்வை புத்திரல் பொன்னகனாரை வந்து வணங்கினார். வேர்வை புத்திரல்
வந்து வணங்கினார்.
10 தலை 20 கை பாரவாள் கேடையும் கத்தியோடு வந்து பிறக்கின்றான் இணை வேர்வை புத்திரன்.
அடே இப்ப வந்து பிறந்துட்டானா
தந்தையே, என்னை பிறவி செய்த காரணம் என்ன? தாங்களுக்கு எதிராளி யார் இருக்கின்றார்?
மகனே?
எனக்கு எதிராளி யார் இருக்கிறார் பாருங்க.
யார் தெரியுமா?
எனக்கு தானும் எதிராளி ஆனவள், எதிராளி ஆனவள் இருக்கிறான் அந்த தக்காபுரத்திலே. எதிராளி யாரவள், எதிராளி யாரவள் தங்கனோட தலையை அறுத்தணி, தலையை அறுத்தணி கனல்வேறி கொள்ளை கொள்ளை போடுவார். மகனே உயர்வை புத்திரா, 7 கடலுக்கும் அப்பாலே இரும்பாலை கோட்டையிட்டு இரு மாப்போடு வாழ்ந்திருக்கின்ற அந்த தக்கராஜன், நீ சென்று தக்கனுடைய தலையிறுத்து வேள்வி குழிக்குள்ளே போடணும்.
நான் அவனை என்ன செய்ய வேண்டும்? வேற என்ன செய்ய வேண்டும்?
ஓடி வருவா வேதவல்லி, வேதவல்லி தலையறுத்து வேள்வி குழிக்குள்ளே போட்டுவிட்டு தக்கனிட்ட கோட்டை கொத்தளத்தை எல்லாம் அடித்து நொறுக்கி தரைமட்டம் ஆக்கி தம்பட்டத்தை கையிலே எடுத்து தக்கன் பட்டான் பட்டான் என்று தவிலோசை முழக்கம்.
வேற என்ன செய்ய வேண்டும்? அப்படி ஆகட்டும் தந்தை, இதோ சென்று வருகிறேன்.
வார்த்தையை காதல கேட்டு தக்கராஜன் நேரா தக்கராஜன் இடத்துல வர்றான் இந்த வியர்வை புத்திரன்.
ஆமா, வீரபத்ரனுக்கும் தக்கராஜனுக்கும் 7-8 நாளா கடுமையான ஒரு சண்டை.
கடைசி நாளாக வியர்வை புத்திரனானவன் சக்தியை மனதிலே நினைக்க சக்தியானவள் சக்தி ஆயுதத்தை கையிலே கொடுக்கின்றாள்.
சரி, கொடுத்தால்
கையிலே வாங்கி இந்த வியர்வை புத்திரன் என்ன பண்றான் பாருங்க.
செய்கிறார்.
அப்படி ஓடி வந்தான் பாருங்க. சக்தி ஆயுதத்தை கையில எடுத்தால் தக்கனோட தலையை அறுத்தாள்.
சரி, தலையை
தனல் வேள்வி குழிக்குள்ளே போட்டாள். வேத வல்லியுட தலையை அறுத்தாள். விரைவாய் வேள்வி குழிக்குள்ளே போட்டாள். தக்க நிட்டாதோ கோட்டைகள் எல்லாம்
கோட்டைகள் எல்லாம்
தரை மட்டமாக ஆக்கியவன. தம்பட்டத்தை கையில் எடுத்து, தம்பட்டத்தை கையில் எடுத்து தவிலோசை முழக்குவாரா. தக்கனுடைய தலையறுத்தான் வேள்வி குழிக்குள்ள வீசி எறிந்தான். வேதவல்லி தலையறுத்தான் வேள்வி குழிக்குள்ள வீசி எறிந்தான்.
கோட்டையில இடித்து தவிடுபடி ஆக்கிவிட்டு
தம்பட்டத்தை கையில் எடுத்து தக்கன் பட்டான் பட்டான்னு தவிலோசை முழக்கலாம் பாருங்க. தம்பட்டத்தின் தவிலோசை கேட்டா பார்வதி ஓடி வர்றான்.
என்ன செய்கிறார்?
தம்பட்டத்தில் தம்பட்டத்தின் தவிலோசை கைவலுமை காதில் கேட்ட போதே
தவிலோசை
தவிலோசை
காதில் கேட்ட போது.
தகப்பல் அந்த தக்கராஜன் இறந்தாரோ ஈஸ்வரரே.